முதல்ல ஜட்டி ஒழுங்கா போடுங்க, அப்புறமா kayadu lohar மாதிரி ட்ரெஸ் போடலாம். VJ Parvathy. Pradeep Ranganathan நடிப்பில் சமீபத்தில் வெளியான dragon திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் 120 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செய்து மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. இந்த படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று நடிகை கயாடு லோகரின் நடிப்பு மற்றும் கவர்ச்சி நடனம் தான். குறிப்பாக படத்தில் திருமண வரவேற்பு விழாவில் அவர் தொடை தெரிய ஆடிய பார்ட்டி வியர் பாடல்கள் காட்சிகள் இளைஞர்களை வெகுவாக கவர்ந்தது. இதன் மூலம் kayadu lohar தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகைக்கான அந்தஸ்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில பிரபல VJ Parvathy Kayadu லோகரின் பாடி ஹேக்கிங் உடையை மையமாக வைத்து தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். 18+ ஜோக்குகள் மற்றும் அடல்ட் கண்டென்ட்களை போல்டாக பேசி பிரபலமான VJ Parvathy இந்த வீடியோவில் பெண்கள் பாடி ஹேக்கிங் உடையை எப்படி ஸ்டைலாக அணிவது மற்றும் எப்படி போஸ் கொடுப்பது என்பது குறித்து சூப்பரான டிப்ஸ்களை வழங்கியுள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. தமிழ் சினிமாவில் கவர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடித்து டாப் ஹீரோயினாக உயர்ந்தவர் நடிகை நயன்தாரா. கஜினி, வில்லு, வல்லவன், பில்லா என பல படங்களில் கிளாமர் ரோல்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தவர். ஜோதிகா, த்ரிஷா, அசின் போன்ற முன்னணி நடிகைகளை பின்னுக்கு தள்ளி தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவர் நயன்தாரா. தற்போது அதே பாணியில் dragon படத்தின் மூலம் கயாடு லோகரும் அடுத்த நயன்தாராவாக மாற வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக பத்திரிகையாளர் அந்தணன் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். ரஷ்மிகா மந்தானாவை போல கயாடு லோகருக்கும் ஒரே இரவில் ஏகப்பட்ட ரசிகர்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். dragon படத்தில் kayadu lohar pradeep ரங்கநாதனை திருமணம் செய்து கொள்வதற்காக நடைபெறும் திருமண வரவேற்பு விழாவில் ஒரு பாடலுக்கு கவர்ச்சி நடனம் ஆடியிருப்பார். உடலை இறுக்கமாக ஒட்டிய பார்ட்டி வியர் உடையில் அவர் தொடை தெரிய ஆடிய அந்த காட்சிகள் தான் இளைஞர்களை பெரிதும் கவர்ந்தது. இந்த கவர்ச்சி நடனமும் கயாடு லோகரின் அழகும் தான் dragon படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணம் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அசாமை சேர்ந்தவரான kayadu lohar மலையாளத்தில் சில படங்களில் நடித்திருந்தாலும் dragon திரைப்படம் மூலம் தான் தமிழில் அறிமுகமானார். டிராகனுக்கு முன்னாடி இதய முரளி படத்தில் கமிட் ஆனதாக கூறப்படுகிறது. பிப்ரவரி 21ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான dragon திரைப்படம் இதுவரை இந்திய அளவில் 105 கோடி ரூபாயும் உலக அளவில் 137 கோடி ரூபாயும் வசூல் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. வெளியாகி 18 நாட்கள் ஆகியும் நேற்று கூட இப்படம் 1.5 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. VJ Parvathy தனது வீடியோவில் பாடி ஹக்கிங் பார்ட்டி வியர் உடைகள் அணியும் போது உள்ளாடை அணிவது எவ்வளவு முக்கியம் என்பதை வலியுறுத்தியுள்ளார். உடலை ஒட்டியபடி இருக்கும் இந்த உடைகளை அணியும் போது உள்ளாடையை கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். சைடில் மேல் தொடை வரை கட்டியிருப்பதால் வேறு எதுவும் தெரியாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என மறைமுகமாக எச்சரித்துள்ளார். மேலும் பியர் ஷேப் பாடி கொண்ட பெண்களுக்கு இந்த உடை கச்சிதமாக பொருந்தும் என்று கூறி அவரும் அதே போன்ற பாடி ஹேக்கிங் உடை அணிந்து வீடியோ வெளியிட்டுள்ளார். கயாடு லோகரின் கவர்ச்சி நடனம் dragon படத்தின் வெற்றிக்கு ஒரு முக்கியத்துவம் காரணமாக அமைந்தது மட்டும் இல்லாமல் தற்போது VJ Parvathy போன்ற பிரபலங்களும் அந்த உடையை பற்றி பேசும் அளவிற்கு ட்ரெண்ட் ஆகியுள்ளது. kayadu lohar தொடர்ந்து இது போன்ற கவர்ச்சி மற்றும் நடிப்புக்கு முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரங்களை நடித்தால் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வருவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளன.